ஏழை விறகு வெட்டி ஒருவன் தன் மனைவியுடன் வாழ்ந்து வந்தான் அவனுக்கு ஏழு மகன்கள் இருந்தனர் அவன் எவ்வளவோ கடுமையாக உழைத்தும் அவர்கள் பல நாட்கள் பட்டினி கிடந்தார்கள் தூங்கிக் கொண்டிருந்தனர் மனைவி அவனிடம் நாம் எவ்வளவு காலம் துன்பப்படுவது வயிறார உண்டு எத்தனை நாட்கள் ஆகிறது நம் மகன்களை காட்டில் விட்டுவிட்டு வந்துவிடுங்கள் இருப்பதை கொண்டு நாம் மகிழ்ச்சியாக வாழலாம் என்றாள் நீ சொன்னபடியே செய்கிறேன் நாளை அவர்களுக்கு உணவு சமைத்துவை என்றான் அவன் கடைசி மகனான குள்ளன் அவர்கள் கேட்டுக் கொண்டிருந்தான் விடிக்காலையில் எல்லோருக்கும் முன் இருந்தான் ஆற்றங்கரைக்கு சென்று அங்கிருந்து சிறு சிறு கூழாங்கற்களை எடுத்தான் சட்டைப்பை நிறைய அவற்றை போட்டுக் கொண்டான் வீடு திரும்பினான் அவன் தாயும் தந்தையும் அண்ணன்களும் அவனுக்காக காத்திருந்தனர் ஏன் இவ்வளவு நேரம் அம்மாவிடம் உன் பங்கு வாங்கிக் கொள் எல்லோரும் விறகு வெட்ட செல்கிறோம் என்றான் விறகு வெட்டி எல்லோரும் மகிழ்ச்சியுடன் கடைசியாக சென்றான் கூழாங்கல்லை வழியெங்கும் போட்டு கொண்டே வந்தான் நீண்ட தூரம் நடந்து காட்டின் அடுப்பதைக்கு வந்தார்கள் இனி எல்லாம் முயன்றாலும் தன் மகன்களால் வீட்டை அடைய முடியாது அவர்களை ஏமாற்றி விட்டு புறப்பட வேண்டும் என்று நினைத்தான் அவன் நீங்கள் விளையாடிக் கொண்டிருங்கள் நான் சிறிது தூரம் நல்ல மரமாக பார்த்து வீட்டிற்கு புறப்படலாம் என்றான் அவன் அவர்களும் மகிழ்ச்சியாக விளையாடத் தொடங்கினார்கள் அருகில் இருந்த மரத்தில் ஒரு கட்டையை தொங்க விட்டான் அவன் காற்று அடிக்கும் போதெல்லாம் மரத்தில் அது மோதியது விறகு விட்டுவது போல ஓசை கேட்டது மாணவர்களுக்கு தெரியாமல் வீடு ஒன்று சேர்ந்தான் அவன் அவர்கள் நீண்ட நேரம் விளையாடி கொண்டு இருந்தார்கள் இருட்ட தொடங்கியது தந்தை அழைத்துக் கொண்டு வீட்டிற்கு செல்வோம் என்றான் எல்லோரும் விட்ட மோசை இடத்திற்கு வந்தனர் அப்பாவை இந்த எப்படி வீட்டுக்கு செல்வது கொடிய விலங்குகள் நம்மை கொன்று விடுமே என்ன என்று அலறினான் இரண்டாம் அவன் கவலைப்படாதீர்கள் இன்னும் சிறிது நேரத்தில் நிலவு வெளிச்சம் தெரியும் அதன் பிறகு நான் வழி காட்டுகிறேன் நாம் அனைவரும் வீட்டை அடையலாம் என்று ஆறுதல் சொன்னான் குள்ளன் நிலவு வெளிச்சம் பட்ட பகல் போல காய்ந்தது வலியெங்கும் போட்டு வந்த கூடாங்களை அடையாளமாக கொண்டு நடந்தான் குல்லன் எல்லோரும் பின்தொடர்ந்தார்கள் வீட்டில் தன் மனைவியிடம் நம் குழந்தைகள் காட்டில் எப்படி தவிப்பார்களோ என்றான் அவன் எனக்கு மட்டும் வருத்தம் இல்லையா நம் கண் எதிரில் ஏன் அவர்கள் அதனால் தான் அவர்களை காட்டில் விட்டு விட்டு வர சொன்னேன் அவர்கள் எங்காவது நலமாக இருக்கட்டும் நான் உணவு சமைக்கிறேன் இருவரும் சாப்பிடலாம் என்றால் அவள் நள்ளிரவு நேரம் இருவரும் சாப்பிடாமந்தனர் கதவு தட்டும் மோசை கேட்டது இந்த நேரத்தில் யார் கதவை திற என்றான் அவன் கதவை திறந்தால் அவள் தன் அவர்களை கண்ட அவளுக்கு மகிழ்ச்சி தாங்கவில்லை சமைத்து வைத்திருந்த உணவை அவர்களுக்கு பரிமாறினாள் சாப்பாடு முடிந்தது நடந்து வந்த களைப்பால் அவர்கள் தூங்க தொடங்கினார்கள் விறகு வெட்டிக்கும் அவன் மனைவிக்கும் சாப்பிட உணவில்லை நம் மகன்கள் வந்து விட்டார்களே இப்பொழுது என்ன செய்வது என்று கேட்டான் அவன் நிலவு வெளிச்சத்தில் வழி கண்டுபிடித்து வந்து விட்டார்கள் அம்மாவாசை என்று மீண்டும் அவர்களை அழைத்துச் செல்லுங்கள் இன்னும் அதிக தூரம் சென்று விட்டு விட்டு வாருங்கள் அவர்களால் திரும்ப முடியாது என்றால் அவள் அம்மாவாசை வந்தது விடிகாலையில் தன் மகன்களை எழுப்பினாள் அவள் காட்டிற்கு விறகு வெட்ட செல்லும் அப்பாவுடன் நீங்களும் செல்லுங்கள் மதிய உணவிற்காக ஆளுக்கு இரண்டு அடை சுட்டு வைத்திருக்கிறேன் என்றாள் அவள் குள்ளனுக்கு என்ன நடக்கப் போகிறது என்பது புரிந்தது கூலாங்களை பொறுக்கி வர நேரம் இல்லை என்ன செய்வது என்று குழம்பினான் அவன் நேரமாகிவிட்டது புறப்படுங்கள் என்று அவசரப்படுத்தினான் விறகு வெட்டி அவர்களுடன் கடைசியாக சென்றான் குள்ளன் தன் இருந்த அடையை சிறு சிறு துண்டுகள் ஆக்கினான் வலியெங்கும் அதை போட்டுக்கொண்டே வந்தான் அவன் போட்டு வந்த அடைகளை குருவிகளும் எறும்புகளும் சாப்பிட்டு விட்டன விறகு வெட்டி அவர்களை வழக்கம் போல் விளையாட சொன்னான் கட்டியை தொங்கி விட்டு விட்டு வீடு வந்து சேர்ந்தான் இருட்டு தொடங்கியது எல்லோரும் தந்தையை காணாது நான் வழி காட்டுகிறேன் கவலைப்படாதீர்கள் என்றான் குள்ளன் வழி தெரியாமல் அவன் அலைந்தான் பக்கத்தில் இருந்த பெரிய மரத்தின் மேல் ஏறினான் தொலைவில் விளக்கு வெளிச்சம் தெரிவதை பார்த்தான் கீழே இறங்கி அவன் அண்ணன்களே சிறிது தொலைவில் வெளிச்சம் தெரிகிறது கண்டிப்பாக அங்கே வீடு இருக்க வேண்டும் நாம் அங்கே சென்று இன்றிரவு தங்குவோம் என்றான் எல்லோரும் வெளிச்சம் வந்த இடத்தை நோக்கி நடந்தார்கள் அவர்கள் கண்களுக்கு பெரிய வீடு தெரிந்தது அது ஒரு அரக்கனின் வீடு அரக்கன் அவனுடைய ஏழு மகன்களும் வெளியே சென்றிருந்தார்கள் அரக்கனின் தாய் மட்டும் அப்பொழுது வீட்டில் குள்ளன் கதவை தட்டினான் திறந்தாள் ஏழு பார்த்ததும் அவள் நாக்கில் எச்சில் பாட்டி இந்த காட்டில் நாங்கள் வழி தவறி விட்டோம் இன்றிரவு மட்டும் இங்கே என்றான் குள்ளன் இங்கே நீங்கள் மகிழ்ச்சியாக தங்கலாம் இன்னும் சிறிது நேரத்தில் என் மகனும் ஏழு பேரனும் வந்து விடுவார்கள் உங்களை பார்த்தால் அவர்கள் மகிழ்ச்சி அடைவார்கள் நீங்கள் கழுப்பாக இருக்கிறீர்கள் அந்த அறை என் பேரன்கள் தொங்கும் அறை அங்கே சென்று நிம்மதியாக தூங்குங்கள் என்று இனிமையாக பேசினாள் கிளவி அவர்களும் அந்த அறையில் சென்று படுத்தார்கள் சிறிது நேரத்தில் அறக்குணம் ஏழு மகன்களும் அங்கே வந்தனர் ஏழு தலையிலும் கிரீடத்தை அணிவித்தால் என்றார் அவர்களும் சென்று சிறுவர் பக்கத்தில் படுத்தனர் தன் மகனை பார்த்து கிழவி இன்று நமக்கு நல்ல வேட்டை ஏழு சிறுவர்கள் வழித்தவரை இங்கே வந்திருக்கிறார்கள் அவர்களை ஏமாற்றி நம் பேரில் தங்கும் அறையில் தூங்க வைத்திருக்கிறேன் பெரிய அண்டாவில் கறி குழம்பு வைக்கிறேன் குழம்பு பொதி வந்ததும் நீ அந்த ஏழு பேரின் தூக்கி வந்து அதில் போடு அவர்கள் நன்றாக வந்ததும் என் மகன்களும் தூக்கி வருவது விழித்துக் கொண்டால் தப்பி விடுவார்களே என்று கேட்டான் நரக்கன்ஸ் இந்த வீடியோக்கு நீங்க இன்னும் லைக் பண்ணலனா மறக்காம லைக் பண்ணிடுங்க நீ எளிதாக அடையாளம் கண்டுபிடிக்க வேண்டும் அதற்காகத்தான் என் பேரன்களின் தலையில் மட்டும் விரிடம் அணிந்து உள்ளேன் என்றாள் அவள் உள்ளனுக்கு திடீரென்று விழிப்பு வந்தது கிளவின் ஏறு பேரன்களும் தலையில் கிரீடத்துடன் படித்திருப்பது அவனுக்கு தெரிந்தது ஏன் இவர்கள் கிரீடத்துடன் தூங்க வேண்டும் ஏதோ சூழ்ச்சி நடக்கிறது என்பதை புரிந்து கொண்டான் அவன் அவர்கள் தலையில் எடுத்தான் தன் அண்ணன்களின் தலையில் அவற்றை அணிவித்தான் தன் தலையிலும் கிரீடத்தை அணிந்து கொண்டான் என்ன நடக்கிறது என்பதை விழித்திருந்து பார்த்தான் சிறிது நேரத்தில் அரக்கன் உள்ளே நுழைந்தான் கிரீடம் அணிந்திராத சிறுவர்களை ஒவ்வொருவராக தூக்கி சென்றான் கொதிக்கும் குழம்பில் அவர்களை போட்டான் நடந்ததை பார்த்த குள்ளன் திகைத்தான் தன் நன்னன்களை மெதுவாக எழுப்பி அவன் அரக்கனின் வீட்டில் சிக்கிக் கொண்டோம் என்றான் இதை கேட்டு எல்லோரும் பயந்தனர் அங்கிருந்து ஓட்டம் பிடித்தனர் சமைத்த கரியை அரக்கனும் கிழவியும் சுவைத்து சாப்பிட்டார்கள் பிறகு இருவரும் குரட்டை விட்டு தூங்க தொடங்கினார்கள் பொழுது விடிந்தது அரக்கனை எழுப்பினால் கிழவி என் பேரன்களை வா அவர்களும் மகிழ்ச்சியாக சாப்பிடட்டும் என்றாள் அரைக்கள் நுழைந்த அவன் அம்மா இங்கு யாருமே இல்லையே என்று அலறினான் அங்கு வந்து அவளுக்கு உண்மை புரிந்தது ஐயோ அந்த சிறுவர்கள் நம்மை ஏமாற்றி விட்டார்கள் நம் குழந்தைகளை கொன்று நாமே தின்று இருக்கிறோம் என்று வாயிலும் வயிற்றிலும் அடித்துக் கொண்டு அழுதாள் கொதிக்கும் குழம்பில் என் குழந்தைகளையா போட்டேன் அவர்களையா சாப்பிட்டேன் என்ன கொடுமை இது இனி நான் என்ன செய்வேன் என்று சுவரில் மோதிக்கொண்டு அழுதான் இருவரும் நீண்ட நேரம் அழுதார்கள் ஒருவாறு மனம் தேறி அரக்கன் என் குழந்தைகளை கொன்றவர்கள் அந்த சிறுவர்கள் தான் என்னிடமிருந்து அவர்கள் தப்ப முடியாது எங்கிருந்தாலும் அவர்களை தேடி கண்டுபிடிப்பேன் கொன்று தின்று பழித்திருப்பேன் என்ற கோபத்தில் பற்கள் அரணரை கடித்தான் என் மந்திர செருப்பை கொண்டு வா என்று கத்தினான் கிளவையும் செருப்பை கொண்டு வேகமாக ஓடுவோம் என்றான் மூத்தவன் அரக்கன் இனி நம்மை துரத்த முடியாது எதற்கும் பாதுகாப்பாக இங்கிருக்கும் குகைக்குள் பதுங்கிக் கொள்வோம் யாராலும் கண்டுபிடிக்க முடியாது என்றான் குள்ளன் எல்லோரும் பதுங்கிக் கொண்டனர் அரக்கனின் காலடி ஓசை அவர்களுக்கு கேட்டது எல்லோரும் நடுங்கினார்கள் அங்கு வந்த அரக்கன் எல்லா திசைகளிலும் பார்த்தான் அவர்கள் பதுக்கி இருப்பது அவன் கண்களுக்கு தெரியவில்லை ஏ மந்திர செருப்பே அவர்கள் இருப்பார்கள் என்று என்னை அழைத்து வந்தாயே இங்கு அவர்களை காணோமே நீயும் என்னை ஏமாற்றுகிறாயா என்று சொல்லிவிட்டு அங்கேயே படுத்தான் களைப்படைந்து அவன் குரட்டை விட்டு தூங்க தொடங்கினான் இதை பார்த்த குள்ளன் அரக்கன் தூங்குகிறான் அவ்வளவு சீக்கிரம் எழுந்திருக்க மாட்டான் நீங்கள் சத்தம் போடாமல் இங்கேயே இருங்கள் மந்திர சிறப்பை அணிந்து நான் அரக்கன் வீட்டிற்கு செல்கிறேன் அங்கிருந்து ஏராளமான பொருள் கொண்டு வருகிறேன் பிறகு நாம் அனைவரும் நம் வீட்டிற்கு செல்வோம் என்றான் எல்லோரும் எங்களை காப்பாற்ற வேண்டியது உன் பொறுப்பு நீ என்ன நினைக்கிறாயோ அப்படியே செய் என்றார்கள் வெளியே வந்தான் குள்ளன் அரக்கனின் காலில் இருந்த செருப்பை கழற்றினான் அவற்றை தன் காலில் அழிந்து கொண்டான் ஏ மந்திர செருப்பை நான் அரக்கனின் வீட்டை அடைய வேண்டும் என்று சொல்லிவிட்டு நடந்தான் அரக்கனின் வீட்டின் முன் நிறுத்தியது பாட்டி கதவு திற உன் மகனுக்கு ஆபத்து என்று கத்தினான் அவன் கதவை திறந்த கிழவி என் மகனுக்கு என்ன என்று கேட்டான் உன் மகன் கொடிய திருடர்களும் சிக்கி கொண்டான் அவர்கள் அவனை கட்டி வைத்து துன்புறுத்துகிறார்கள் நிறைய பொருள் கொடுத்தால் உன் மகன் உயிர் பிழைப்பான் இல்லையே அவர்கள் அவனை கொன்று விடுவார்கள் மந்திர செருப்பை அடையாளத்திற்கு என்னிடம் தன் இதை காட்டினால் என் தாய் நிறைய பொருள் தருவார் வாங்கி கொண்டு ஓடிவா உயிர் பிழைப்பேன் என்று என்னை அனுப்பினார் என்று பரபரப்புடன் அலறினாள் அவள் பெரிய சாக்குப்பையில் பொற்காசுகள் நிரப்பி அவனிடம் தந்தான் அந்த பையை வாங்கிய அவன் இனி கவலைப்பட வேண்டாம் உங்கள் மகன் கண்டிப்பாக வந்து சேருவார் என்று சொல்லிவிட்டு புறப்பட்டான் மந்திர செருப்பின் உதவியால் அண்ணன் இருந்த இடத்தை அடைந்தான் அவன் அரக்கன் குரட்டை விட்டு தூங்கிக் கொண்டு இருந்தான் இனி இந்த அரக்கனால் நம்மை ஒன்றும் செய்ய முடியாது முடியாது வந்தர செருப்பை இழந்து விட்டான் அவன் தேடி வைத்த செல்வத்தையும் கொண்டு வந்து விட்டேன் எல்லோரும் என்னை இறுகு பிடித்துக் கொள்ளுங்கள் என்றான் குள்ளன் அண்ணன்கள் எல்லோரும் குள்ளனை நன்றாக பிடித்துக் கொண்டார்கள் மந்திர நாங்கள் எங்கள் வீட்டை அடைய வேண்டும் என்றான் அவன் சிறிது நேரத்தில் எல்லோரும் வீட்டை அடைந்தார்கள் அவர்கள் தந்தையும் தாயும் மகன்களே காட்டு என்ன பாடுபடுகிறீர்களோ வறுமையினால் தான் இந்த கொடுமையை செய்து விட்டோம் என்று அழுது புலம்பிக் கொண்டிருந்தார்கள் கதவு தட்டு மோசை கேட்டு அவர்கள் கதவை திறந்தார்கள் ஏழு மகன்களும் நிற்பதைக் கண்டு அவர்களை கட்டுத்தறிவு கொண்டார்கள் அம்மா இனி நமக்கு வறுமையே இல்லை பல தலைமுறைகளுக்கு தேவையான பொற்காசுகளுடன் வந்து இருக்கிறோம் என்றான் குள்ளன் சாக்கை பிரித்தான் விறகு வெட்டி அதற்குள் ஏராளமான பொற்காசுகள் மின்னின எதிர்பாராமல் கிடைத்த இந்த நல்வாழ்வை எண்ணி எல்லோரும் மகிழ்ந்தார்கள் தூக்கம் கலந்து எழுந்தான் அரக்கன் தன் காலில் மந்திர சிறப்பு இல்லாதலைக் கண்டு திருக்கிட்டான் எப்படியோ துன்பப்பட்டு தன் வீட்டை அடைந்தான் அவன் வாசலிலேயே காத்திருந்த அவன் தாய் மகனை உன்னை விட்டு விட்டார்களா நாம் சேர்த்து வைத்த பொற்காசுகளை அப்படியே கொடுத்து அனுப்பினேன் என்றாள் என்னம்மா சொல்கிறாய் நாம் சேர்த்து வைத்த பொற்காசுகள் போய்விட்டன என்ன நடந்தது என்று அதிர்ச்சியுடன் கேட்டான் அவன் நடந்தது எல்லாம் அவன் குழந்தைகளை மந்திர செருப்பை இழந்து விட்டேன் சேர்த்து வைத்த பொற்காசுகளும் போய்விட்டன என்ன செய்வது என்று அழுது கொண்டே கேட்டான் அவன் மகனே ஒரே ஒரு நாள் அவர்கள் இங்கு இருந்தார்கள் நமக்கு எவ்வளவு இழப்பு ஏற்பட்டு விட்டது இனி அவர்கள் வலிக்கே போகாமல் இருப்பது நமக்கு நல்லது என்று அறிவுரை சொன்னால் அவன் நீ சொன்னபடியே நடக்கிறேன் என்றான் அவன் என்ன விறகு விட்டி தன் குடும்பத்துடன் மகிழ்ச்சியாக இந்த வீடியோ ஓரத்துல வர கட்டத்துல இன்னும் சூப்பரான கதை இருக்கு அதையும் பாருங்க நல்லா இருக்கும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தேன்னா மறக்காம லைக் பண்ணுங்க கமெண்ட் பண்ணுங்க ஷேர் பண்ணுங்க மறக்காம சேனல சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க நன்றி